அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களின் அறிவை குறைக்கும் பண்புகள், செயல்களை தெரிந்து கொள்வோம். அல்லாஹ்வின் அருளில் கருணையில் நம்பிக்கை இழப்பது பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். அல் குர்ஆன் சூரா முப்பத்து ஒன்பது வசனம் ஐம்பத்து மூன்று. உலகமனைத்திற்கும் வழிகாட்டி அருமை நபிகள் நாயகம் ஹஸ்ரத் ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்களின் அமுதமொழி. ஒரு மனிதர், யா ரசூலல்லா, பெரும் பாவங்கள் எவை என்று கேட்டார். அதற்கு நபியவர்கள் கூறினார்கள்: ஒன்று, அல்லாஹவுக்கு இணை வைப்பது. இரண்டு, அல்லாஹவின் அருளிலிருந்து நம்பிக்கை இழப்பது. மூன்று, அல்லாஹவின் கருணையிலிருந்து நிராசையடைவது. அறிவிப்பாளர் ஹஸ்ரத் இபுன் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்னவர்கள். நூல் பஜ்ஜார், தபரானி ஷரீஃப், நூத்தி நான்காம் ஹதீஸ். அகிலத்தின் அருட்கொடை நாயகம் நபிகள் ஹஸ்ரத் ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள் கூறினார்கள்: மூன்று பேரை பற்றி அவர்களின் நிலையை கேட்கவே வேண்டாம். ஒன்று, ஜமாத்திலிருந்து பிரிந்து தன் இமாமுக்கு மாறு செய்து பாவ நிலையில் இறந்தவன். இரண்டு, தன் எஜமானிடமிருந்து தப்பியோடிய பின் இறந்து போன அடிமை அல்லது அடிமை பெண். மூன்று, தன் கணவர் வீட்டின் செலவையெல்லாம் கவனித்துவிட்டு கணவர் இல்லாத சமயம் அவள் அலங்காரம் செய்து வெளிப்படையாக நடக்க ஆரம்பித்தவள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் ஃபுலாலா இபுன் உபைத் ரலியல்லாஹு அன்னவர்கள். ஆதார நூல் அகமத் ஷரீஃப், பத்தொன்பதாம் ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். நபிகள் நாயகம் ஹஸ்ரத் ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள் கூறினார்கள்: அல்லாஹவை பயப்படுகிற ஒருவருக்கு அவருடைய கருணையிலிருந்து நம்பிக்கை இழப்பது அனுமதியில்லை. ஆனால் அவன் பயத்துடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். தனது பாவங்களைப் பற்றி பயம் கொள்ள வேண்டும். ஆதார நூல் ஃபத்ஹுல் மஜீட், பக்கம் ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்று. இப்பண்பு ஒருவரின் குன்றிய அறிவுக்கு அடையாளம்.